இன்னைக்கு வந்து இந்தியா அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லாடலை கூட எடுத்துக்கலாம். இந்தியாங்கிறது வந்து பல மாநிலங்களா ஒன்று அடங்கி தான் இந்தியா இந்தியாவா இருந்தது. ஆனா இதோடைய முற்கால பெயர் அப்படி எப்படி இருந்ததுன்னா இந்தியம். இது இந்தியம்ங்கிறது வந்து இந்திரம். இந்திரம் எதனால வந்தது? இந்திரன். இந்திரன் யாரு? இந்த பூவுலகோட கடவுள் அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்தது இது. இந்த பூமி பந்துல இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குன காஸ்மிக் பவருடைய சொந்தக்காரர் அவர் தான் வந்து இந்திரன். இந்த தேவலோகத்துல தேவர்களெல்லாம் அரசனா இருந்தவர். அவருடைய பெயரை தான் வந்துட்டு இந்திரம், இந்திய, இப்ப இன்றைய இருக்கிற இந்த இந்தியாங்கிற இதை கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இதை வந்து அவங்களால மாத்தி தான் பார்க்க சொல்லுங்களேன் பார்ப்போம். இதை மாத்தினாங்கன்னா என்னென்ன விளைவுகள் ஏற்படுங்கிறது ஆட்சியாளர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இதை வந்து யாரும் மாற்ற மாட்டாங்க. அவங்க தெரிஞ்சுதான் எல்லாமே வந்து சரியான முறையில அதை வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த கடவுளுடைய பிள்ளைகளை மட்டும் நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நீங்க அடைக்கிறதுங்கிறது அது எவ்வளவு பெரிய துரோகம் அந்த கடவுளுக்காக நீங்க பண்றீங்கிறத நீங்களாவே உணர்ந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.